சீத்தம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்க அண்ணனான ராம்பாபு வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு. இப்படி சீத்தம்மா ரெண்டு நாள் தூங்காம விதவிதமான பலகாரத்தை செஞ்சாங்க. மருமகங்களான உமா நந்தினிக்கு மாமியார் இவ்ளோ பலகாரத்தை எதுக்கு செய்யறாங்கன்னே புரியல. ஒரு நாள் உமா, அத்தை, நான் ரெண்டு நாளா பாக்குறேன், நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அப்படின்னா என்னம்மா, நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்க கூடாதா? எப்பவுமே உங்க ரெண்டு பேரும் மாதிரி மூஞ்ச திருப்பிக்கிட்டே உக்காந்துருக்கணுமா? அப்படி இல்ல அத்தை, அந்த விஷயம் என்னன்னு எங்க கிட்ட சொன்னீங்கன்னா நாங்க கூட உங்கள மாதிரியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கலாம்ல. இப்படி கேட்டீங்களே, இப்ப சொல்றேன். என்னோட அண்ணன் ராம்பாபு இருக்காருல்ல? ஆ தெரியும் அத்தை, தெரியும். ராம்பாபு மாமா எப்பவுமே தின்னுகிட்டே இருப்பாரே. இப்படி சொன்னாதான் எனக்கு கோவம் வர்றது. எங்க அண்ணன் பீமா மாதிரி இருக்கிறான், அவ்வளோ பலம் வச்சிருக்கான். அவன் அப்படி தின்னா என்ன தப்பு? இதுல என்ன தப்பு இருக்கு? சரி அத்தை, அவங்க பேச்ச விட்டுருங்க. இப்ப என்ன, ராம்பாபு மாமா வீட்டுக்கு வராரா? சொல்லுங்க அத்தை. ஆமா ஆமா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வராங்க. அதுக்கு தானே நான் இவ்ளோ சந்தோஷமா இருக்கிறேன். என் அண்ணங்கிட்ட பேசி எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? விதவிதமா சமைச்சு சமைச்சு எங்க அண்ணனுக்கு போடுறதுல எனக்கு எவ்வளோ சந்தோஷம். அதுக்கு தானா அத்தை ரெண்டு நாள்ல இருந்து சமையலறைக்குள்ளேயே இருக்கிறீங்க? இத்தனைக்கும் என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க? ஆ, அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், சொன்னா திருஷ்டி பட்டுரும். யாருக்கத்த? உங்களுக்கா? எனக்கு இல்ல, நான் செஞ்ச பலகாரத்துக்கு. நாளைக்கு எங்க அண்ணன் வந்து இதெல்லாம் சாப்பிடுற வரைக்கும் யாரும் அத பார்க்க கூடாது, தொடக்கூடாது. நாளைக்கு விடிய காலையில எங்க அண்ணன் வந்துருவாரு, அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். சரிங்க அத்தை, அப்படியே செய்யுங்க. உங்க அண்ணன் உங்க இஷ்டம், நடுவுல நாங்க எதுக்கு? அப்படி சொல்லி அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போயிட்டாங்க. உமாவுக்கும் நந்தினிக்கும் அத்தை செஞ்ச சமையல் மேலேயே கண்ணு இருந்துச்சு. சீத்தம்மா செஞ்சு வச்ச பலகாரங்களோட வாசனை மூக்க புடிக்க முடியல. எப்ப அத சாப்பிடலான்னு ரெண்டு மருமகங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, எனக்கு பயங்கரமா தூக்கம் வருது. போய் படுத்து தூங்கலாம் அத்தை. சரிம்மா, போய் படுத்து தூங்கு. நானும் போய் தூங்குறேன் அத்தை. இப்படி ரெண்டு மருமகங்களும் தன்னோட அத்தை கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. நடு நைட்டுல உமாவுக்கு முழுப்பு தட்டிடுச்சு. மெதுவா யாருக்குமே தெரியாம அடி மேல அடி எடுத்து மெதுவா வந்தா. ஆ, என்ன வாசனை, என்ன வாசனை! இந்த வாசனைக்கே வயிறு நிறைஞ்சு போகிற மாதிரி இருக்கு. உடனே ஒரு புடி புடிக்கணும். எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நந்தினி கூட தூங்கிக்கிட்டு இருக்கா. இதுதான் சரியான நேரம், வயிறு நிறைய சாப்பிடணும். அப்படி யோசிச்சுக்கிட்டே சமையலறைக்குள்ள போனா. உமாவுக்கு முன்னாடியே அங்க போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நந்தினிய பார்த்து உமா ஷாக் ஆனா. என்னடி இந்த மாதிரி நடு ராத்திரியில திருட மாதிரி சாப்பிட வந்திருக்க? இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அத்தை சும்மா விடுவாங்களா?
ஆ, நல்லா சொல்ற அக்கா, நீ கூட சாப்பிட தானே வந்த? உண்மையை சொல்லுக்கா, இங்க யாருமே இல்ல, சாப்பிட தானே வந்தீங்க? இப்படி நந்தினி கேட்ட உடனே உமாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம வந்த உண்மைய ஒத்துக்கிட்டா. சரிம்மா, நீ என்ன விட சின்னவ இல்லையா, அதனால உன்னை மன்னிச்சு விட்டுறேன். சமையல் எப்படி இருக்கு? அக்கா, சமையலெல்லாம் அவ்ளோ சூப்பரா இருக்குக்கா. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. எனக்கு இருக்கிறது ஒரு வயிறு, இல்லனா இன்னும் சாப்பிட்டிருப்பேன். என்னடி அவ்ளோ பில்டப் குடுக்கற? நான் கூட கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறேன் இரு. இப்படி நந்தினி கூட சேர்ந்து உமாவும் சாப்பிட ஆரம்பிச்சா. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்ததுனால ரெண்டு பேரும் கபகபன்னு போட்டா பொட்டி போட்டுக்கிட்டு தின்ன ஆரம்பிச்சாங்க. வயிறு நிறைய ரெண்டு பேரும் சாப்பிட்டு சாப்பிட்டு பெருசா ஏப்பம் விட்டாங்க. அந்த சத்தத்துக்கு சீத்தம்மா முழுப்பு தட்டி வந்தாங்க. யாரு யாரங்க? அம்மா உமா, நந்தினி. சீத்தம்மா இப்படி கூப்பிடுறது பார்த்து நந்தினி உமா ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. இப்ப என்னக்கா பண்றது, நம்ம மாட்டிக்கிட்டுமா? ஏ பைத்தியக்காரி, கத்தாதடி, அத்தை வந்துருவாங்க. அவங்க நிதானமா தான் வருவாங்க. அவங்க வராங்கட்டியும் நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம் இரு. சரிக்கா, எது செய்யறதா இருந்தாலும் சீக்கிரமா செய்யலாம். அத்தை கிட்ட மாட்டிக்கிட்டோம் பேய் அடி அடிப்பாங்க. முதல்லயே நம்ம அத்தைக்கு கோவம் அதிகம். அவங்க அண்ணனுக்காக ராத்திரி முழுக்க தூங்காம கொள்ளாம செஞ்சு வச்சிருக்காங்க. இத நம்ம முழுசா தின்னுட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான். ஏண்டி நீ பயப்படுறதும் இல்லாம என்னையும் பயப்படுத்துற? கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு சும்மா இருடி. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க சீத்தம்மா வந்துட்டாங்க. ரெண்டு மருமகங்க சமையல் அறைக்குள்ள இருக்கிறத பார்த்து ஷாக் ஆனாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் மனுஷங்களா? நடு நைட்டு நேரத்துல இந்த மாதிரி சமையல் அறைக்குள்ள என்ன பண்றீங்க? நான் செஞ்சு வச்ச சமையலெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருக்கீங்க. உங்களை நான் என்னதான் பண்றது? சீத்தம்மா இப்படி திட்டிக்கிட்டு இருக்கும்போது நந்தினிக்கு ரொம்ப பயம் வந்துச்சு. உமா கூட பயந்துகிட்டு இருந்தா. அப்ப அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்ன அத்தை, எங்களை போய் திருடிங்க அப்படின்னு சொல்றீங்களா? நாங்க என்ன செஞ்சோன்னு தெரிஞ்சா நீங்களே சந்தோஷப்படுவீங்க. என்னம்மா செஞ்சீங்க? திருட மாதிரி சமையல் அறைக்குள்ள வந்து திருடி சாப்பிட்டீங்க, அதுதானே? ஐயோ அத்தை, நீங்க கூப்பிட்டீங்களே, அப்பதான் நாங்க ரெண்டு பேரும் தூங்கி எந்திரிச்சு வந்தோம். அத்தா, இங்க ஒரு திருட இருந்தான், அவனை புடிக்கலான்னு பார்த்தா எங்களை தள்ளிட்டு ஓடிட்டான். என்னம்மா சொல்றீங்க, திருட வந்திருந்தானா? ஐயோ, உங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணும் ஆகலல்ல? எங்கம்மா அந்த திருடன்? ஓ, அந்த வழியாதான் அத்தை ஓடி போயிட்டான். பாவம், நந்தினி கூட புடிக்கிறதுக்காக பின்னாடியே போனா. உடனே சீத்தம்மா நந்தினியோட மூஞ்ச பார்த்தா. நந்தினி மூஞ்சில சாப்பிட்ட பலகாரம் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்து, அப்படியாம்மா, நீ அந்த திருடனை புடிக்க போகும்போது நந்தினி ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாளா? அவ மூஞ்ச பாரு, அவ மூஞ்ச உங்களை காட்டி குடுக்குது, உண்மை சொல்லுங்க. ஐயோ அத்தை, அந்த திருடன் வந்தான்ல, நந்தினி புடிக்க போகும்போது புடிச்சி நந்தினிய தள்ளிட்டான். நந்தினி கீழே விழுந்துட்டா. அவ ஒரு மாதிரி மயக்கமாயிட்டு தண்ணி கேட்டா. உடனே அவளுக்கு தண்ணி இங்க இருக்கு இல்லையா, அப்ப நான் தான் ஸ்வீட்டை எடுத்து ஒரு வாய் கொடுத்தேன். அப்படி அவளுக்கு ஊட்டி விட்டப்பதான் ஸ்வீட்டு மூஞ்சில ஒட்டிக்கின்னு இருக்கு. அத பார்த்து நீங்க எங்களையே தப்பு கணக்கு போடுறீங்களா?
ஆமாங்கா, இந்த அத்தைக்காக நம்ம எதுவுமே செய்யக்கூடாதா இருந்துச்சு. நம்ம திருட வந்தப்போ நம்ம ரூம்லயே இருந்திருக்கணும். ஏய் சும்மா இருடி, எதேதோ பேசாத. சரி, திருடனை பிடிக்க போய் உனக்கு ஒன்னும் ஆகலையே. அத்தை தான் நம்மள தப்பா நினைக்கிறாங்க. சரி வா, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. போகும்போதே ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே போனாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சீத்தம்மா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. இவளுங்க தின்னாளுங்களா இல்லையான்னு அவளுங்க வயித்த பார்த்தாவே தெரியுது, இவளுங்க என்கிட்டயே பொய் சொல்றாளுங்க. எங்க அண்ணனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன். சீச்சி, என்ன வாழ்க்கையோ. அப்படி சீத்தம்மா அவங்க செஞ்சு வச்ச சமையல பார்த்து கவலைப்பட்டாங்க. இப்படி மறுநாள் சீத்தம்மாவோட அண்ணன் வந்தாரு. மிச்ச மீதி இருக்கிற பலகாரத்தை எடுத்து தன்னோட அண்ணனுக்கு கொடுத்தாங்க. வயிறு நிறைய அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம், ஆஹா, ரொம்ப அற்புதமா இருக்குமா, நீ செஞ்ச பலகாரத்தை சாப்பிட்டு எவ்வளோ வருஷங்களாச்சு. செஞ்சா எனக்கு இவ்ளோ குறைவா செய்ய மாட்டியே, இன்னைக்கு என்ன இவ்ளோ குறைவா செஞ்சிருக்க? அம்மா என்ன ஆச்சு? எல்லாம் நல்லபடியா தானே போகுது? ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லிடுமா. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அண்ணே, நீங்க சாப்பிடுங்க. மருமகங்க ரெண்டு பேரும் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாங்க, அவங்க கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லையே உனக்கு? இல்ல அண்ணே, எல்லாமே நல்லா தான் போகுது. இப்படி ராம்பாபு சீத்தம்மா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ராம்பாபு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ராம்பாபு போனதுக்கு அப்புறம் உமா நந்தினி அங்க வந்தாங்க. என்ன அத்தை, உங்க அண்ணன் அப்பவே கிளம்பி போயிட்டாரு? போயிட்டாருமா, மறுபடியும் நாளைக்கு காலையில வருவாரு. அவருக்காக நிறைய பலகாரத்தை செய்ய சொல்லிருக்காரு, நான் போய் செய்யறேன். இந்த தடவை செய்யும் போது சில பலகாரத்துல கொஞ்சம் சர்க்கரைய அதிகமா போடுங்க, இன்னும் சில பலகாரத்துல உப்பு காரம் கொஞ்சம் குறைவா போடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். என்ன, என் அண்ணனுக்காக செஞ்ச சமையல நீங்க சாப்பிட்டீங்களா? ஏதோ நீங்க சாப்பிட்டு பார்த்த மாதிரி சொல்றீங்க. ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லத்த. இந்த நந்தினிக்கு தான் எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்படி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொன்னா இல்லையா நந்தினி? ஆ ஆ ஆமாங்கா. இப்படி பேச்ச மாத்துனாங்க உமாவும் நந்தினியும். இப்படி சீத்தம்மா மறுபடியும் சமையலறைக்குள்ள போய் நிறைய பலகாரத்தை செஞ்சு வச்சாங்க. அதுல நிறைய வெரைட்டிங்க இருந்துச்சு. ஆனா இந்த தடவை சமையல் செய்யும் போது அதுல ஏதோ ஒண்ணு மிக்ஸ் பண்ணாங்க. என்னக்கா இந்த தடவை சமையல்ல எதையோ மிக்ஸ் பண்றாங்க, ஏதோ ருச்சிக்காக தான் சேர்த்திருப்பாங்க. சரி வா போய் படுத்து தூங்கலாம், மறுபடியும் நைட் எந்திரிச்சு வந்து சாப்பிடணும்ல. ஆமாங்கா, வாங்க போய் தூங்கலாம். இப்படி அவங்கவுங்க கிளம்பி அவங்கவுங்க ரூமுக்கு போயிட்டாங்க. சீத்தம்மா எல்லா சமையலையும் செஞ்சு முடிச்சிட்டு அந்த சமையலை பார்த்து பெருமைப்பட்டாங்க. இப்படி அன்னைக்கு நைட்டு ரெண்டு மருமகங்களும் சாப்பிடுறதுக்காக யாருக்குமே தெரியாம சமையலறைக்குள்ள வந்தாங்க. ஏய் நந்தினி, சத்தம் போடாம மெதுவா சாப்பிடு. சரிக்கா. இப்படி உமா நந்தினி சத்தம் போடாம மாமியார் செஞ்சு வச்ச சமையலெல்லாம் கபகபன்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க ரூமுக்கு போய் படுத்து தூங்கிட்டாங்க.
காலையிலேயே எந்திரிச்ச சீத்தம்மா பாத்ரூமுகிட்டயே ஒரு சேரை போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டாங்க. ஒன்னு ரெண்டு மூணு இப்படி கணக்கு போடும்போதே, ஐயோ என் வயிறு ரொம்ப வலிக்குதே அப்படி சொல்லி உமா பாத்ரூமுக்கு போனா. அதுக்கப்புறம் நந்தினி கூட உமா வந்ததுக்கு அப்புறம் அவ போனா. இப்படி ஒருத்தர மாத்தி ஒருத்தர் போய்கிட்டே இருந்தாங்க. அத பார்த்த சீத்தம்மா வாய் விட்டு சிரிச்சாங்க. என்னையே ஏமாத்துறீங்களா? எனக்கு உங்களை பத்தி தெரியும்டி, அதுக்குதான் இப்படி பண்ண. ஐயோ அத்தை, என்ன பண்ணீங்க? இப்பவாவது உண்மைய ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லிருவேன், இல்லன்னா சொல்ல மாட்டேன். புத்தி இல்லாம ஏதோ செஞ்சிட்டோம் அத்தை. நீங்க செஞ்ச பலகாரம் ஸ்வீட்டு இது எல்லாமே நாங்க ரெண்டு பேரு தான் சாப்பிட்டோம். நைட்டு நேரத்துல இப்படி சாப்பிடுறது பழக்கமாயிடுச்சு. எங்களை மன்னிச்சிடுங்க அத்தை. உங்க வாயாலேயே உண்மைய வர வைக்கிறதுக்காக தான் நீங்க சாப்பிட்ட பலகாரத்துல உங்களுக்கே தெரியாம நான் பேதி மாத்திரைய கலந்துட்டேன். இப்ப பாத்தீங்களா? ஐயையோ, என்ன வேலைய செஞ்சிட்டீங்க அத்தை. பேசி உமா முதல்ல பாத்ரூமுக்கு போனா. அவ பின்னாடியே நந்தினியும் மறுபடியும் பாத்ரூம் போனா. அத பார்த்து சீத்தம்மா சிரிச்சுக்கிட்டே இருந்தா. இப்படி நடுராத்திரியில திருடி தின்ன மருமகங்களுக்கு மாமியார் புத்தி கத்து கொடுத்தாங்க. ராம்பாபுக்கு சரியா தூக்கம் வரல. காலையில என்ன நடக்க போகுதுன்னு பயத்துல இருந்தான். அப்படியே தன்னோட தம்பி மேல கொஞ்சம் கோவமாயிருந்தான். ராம்பாபுவோட இந்த நிலைமைய கவனிச்ச அவன் பொண்டாட்டி திவ்யா, நீங்க கவலைப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. இப்ப நம்ம நிலைமை சரியில்லை. அதுக்கு இப்ப நம்ம என்னங்க செய்ய முடியும்? இந்த கடவுள் நம்ம தலையில என்ன எழுதியிருக்கானோ அதுபடிதான் நடக்கும். அது இல்ல திவ்யா, உனக்கு கவலையா இல்லையா? எனக்கு அத பத்தி எந்த கவலையும் இல்லங்க. நான் அத பத்தி யோசிக்கவே இல்ல. நீங்க அமைதியா தூங்குங்க. சரி திவ்யா அப்படின்னு தன்னோட பொண்டாட்டி திவ்யா சொன்ன உடனே ராம்பாபு தூக்கத்துக்கு இறங்குனா. இப்படி அவங்க தூங்கி எந்திருக்கும் போது அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய ஜனங்க இருந்தாங்க. தன்னோட தம்பியான ரவி ரொம்ப கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்தான். ரவி பொண்டாட்டி காவ்யா கூட ரொம்ப பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஏங்க, நான் குடிக்க உங்களுக்கு காஃபிய கொண்டு வரட்டா? எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் திவ்யா, நான் வயலுக்கு வேலைக்கு கிளம்புறேன். இப்படி ராம்பாபு பேசுறத கவனிச்ச காவ்யா தனக்குள்ளேயே குசு குசுன்னு சிரிக்க ஆரம்பிச்சா. எங்க ஏங்க, சில பேருக்கு உள்ளுக்குள்ள வயித்தெரிச்சல் ஆகுது. பாவம், நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற வெள்ளி பொருளுங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுறாங்க. பாருங்க, அந்த மூஞ்சிய பாருங்க, பாவம். நம்ம வீட்ல வெள்ளி பொருளுங்க வெள்ளி கிண்ணங்க அவ்வளோ எதுக்கு? நம்ம கிச்சனே வெள்ளி தானே. நிறைய பேர் அதை பார்த்து வயித்தெரிச்சல் படுறாங்க. தானே யாரு திருஷ்டியும் படாத மாதிரி நம்ம வீட்டுக்கே திருஷ்டி எடுத்திருக்கோம். பாருங்க, நம்ம வெள்ளி கிச்சனை பாக்குறதுக்கு எவ்வளவு ஜனங்க வந்துகிட்டு இருக்காங்கன்னு. பாத்துக்கிட்டே இரு, ஒரு நாய கூட வீட்டுக்குள்ள விடவே மாட்டேன். கொஞ்சம் நாயிங்க நம்ம வீட்டு மேல கண்ணு வச்சிருக்குதுங்க.
அந்த வார்த்தையை கேட்டு ராம்பாபுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனா திவ்யா தன்னோட புருஷனுக்கு கோவம் வராத மாதிரி சமாதானப்படுத்தினா. பாத்தியா திவ்யா, அவங்களுக்கு எவ்வளோ திமிரு, என்ன வார்த்தை பேசுறாங்கன்னு பாத்தியா? அந்த பேச்சை விடுங்க. அவங்க அப்பாவுக்கு வியாபாரத்துல நல்ல லாபம் வந்துச்சு, அதனால அந்த பொருளுங்க அவங்க வீட்டுக்கு வந்துச்சு. இப்ப அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. நம்ம ஏன் கவலைப்படணும்? இங்க வாங்க, உள்ள சுடு தண்ணி ரெடியா இருக்கு. நீங்க குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வயலுக்கு கிளம்புங்க. திவ்யா அப்படி சொன்னதுனால ராம்பாபு அமைதியா இருந்து வீட்டுக்குள்ள போய் ரெடியாகி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வயலுக்கும் போயிட்டான். வயலுக்கு போனா கூட ராம்பாபுவுக்கு இதேதான் கவலை. தன்னோட தம்பி வீட்டுல இருக்கிற வெள்ளி கிச்சனை பார்த்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான் ராம்பாபு. அதுக்குள்ள அங்க அந்த ஊர் பெரியவரான சீனைய வந்தாரு. என்னப்பா ராம்பாபு, உன்னோட தம்பி அவனோட சமையலறைய வெள்ளியா மாத்திருக்கானா? அவ்வளோ வெள்ளி அவனுக்கு எப்படிடா வந்துச்சு? அது வந்து அது ஆ தெரிஞ்சு போச்சு. அவன் பொண்டாட்டி அவளோட புகுந்த வீட்டுல இருந்து கொண்டு வந்தாளா? அந்த பொண்ணோட அப்பாவுக்கு வியாபாரத்துல நல்லா லாபம் வந்துச்சான். நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, பக்கத்தூர்ல கூட உன்னோட தம்பிய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் தம்பி பொண்டாட்டி காவ்யா இருக்கால, அவளோட பேரு தான் கொடி கட்டி பறக்குது. ஆமா, அவங்க உங்ககிட்ட பேச மாட்டாங்களா? என்ன நடந்துச்சு? ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைங்கய்யா. என் தம்பிக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் நல்லா தான் இருந்தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை வந்துச்சு. ஆமாப்பா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டி பேச்சு தானே கேட்கணும். இப்பெல்லாம் அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் பிரியறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமே கல்யாணம் தான். என் தம்பி பொண்டாட்டிக்கு கொஞ்சம் பணத்திமிரு இருக்கு. இப்போ அந்த பணத்திமிரு என் தம்பிக்கும் ஒட்டிக்கிட்டு இருக்கு. என்னங்கய்யா பண்ண சொல்றீங்க? எனக்கு என் தம்பினா ரொம்ப பிடிக்கும். ஆனா நாங்க இப்போ பிரிஞ்சிருக்கிறோம். நாங்க அக்கம் பக்கம் இருக்கிறோமே தவிர பேசிக்கிறதே இல்ல. அதுக்கு நீ ஏன்பா கவலைப்படுற? வாழ்க்கைன்னா இப்படிதான், சின்ன சின்ன பிரச்சனை வரும் போவும். அதுக்கு நீ எதுக்கு கவலைப்படுற சொல்லு? மறுபடியும் எங்க குடும்பம் ஒன்னா இருக்கணும். எல்லாருமே சந்தோஷமா ஒத்துமையா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போனோம். அந்த மாதிரி காலம் எப்ப வருதோ? பழசெல்லாம் மறந்துருப்பா. புது தண்ணி வந்த உடனே பழைய தண்ணி அடிச்சுக்கிட்டு போய் தானே ஆகணும். அதை பத்தி கவலைப்படாம நடக்கிறது என்னவோ அதை பாரு. ஐயா, நீங்க என்ன ஐயா இங்க வந்திருக்கீங்க? எப்பவுமே இந்த பக்கம் வரமாட்டீங்களே. உன் தம்பி தான் சொல்லி அனுப்புனான். ஏதோ அவசரமா பேசணும்னு என்ன வர சொல்லியிருக்கான். ஏதோ பெரிய விஷயம்தான் போல. சரி, வருவாங்கல்ல, என்னன்னு பார்க்கலாம். அப்படி சொல்லி சீனையா அங்கிருந்து கிளம்புனாரு. அப்போ ராம்பாபு மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சான். மத்தியானம் சாப்பிடுற நேரமாச்சு. ராம்பாபு ஒரு தடவை அவனோட வயல பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புனான். வீட்டுக்கு போகும்போது கூட தன்னோட தம்பிய பத்தி யோசிச்சுக்கிட்டே போனான். கொஞ்ச நேரத்துல ராம்பாபு வீட்டுக்கு போகும்போது அவன் பொண்டாட்டி திவ்யா அழுந்துகிட்டு இருந்தா.
திவ்யா, என்னாச்சு? உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்களா? அந்த காவ்யா மறுபடியும் கூட சண்டை போட்டாளா? இங்க பாருப்பா ராம்பாபு, உன் தம்பி என்ன சொத்தை பிரிக்கிறதுக்காக வர சொல்லியிருக்கான். அவனுக்கு சொத்து பிரிச்சே ஆகணுமா? சொத்துல சரி பங்கு அவனுக்கு வேணுமா? ஐயா, இருந்தாப்புல இருந்து இப்படி சொன்னா என்னங்க ஐயா பண்றது? இந்த சொத்தை நான் விக்கணும்னு நினைக்கல, எனக்கு அது பிடிக்கல. அது என்னடா அப்படி சொல்ற? அவங்களோட வாழ்க்கைய அவங்க நடத்தணும்ல. ஐயா, என்னோட வளர்ச்சிய பார்த்து அவங்க வயித்தெரிச்சல் படுறாங்க. அவங்கள பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. என் சொத்து என் கை சேர்ந்தே ஆகணும். டே தம்பி, உன்னோட பொண்டாட்டி பேச்சு கேட்டுதான் நீ இப்படி பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. என் பேச்சையும் கொஞ்சம் கேளுடா. அப்போ என்னங்க ஐயா சொல்றாங்க அவங்க? என் புருஷன் என் பேச்சு கேட்டு நடக்க கூடாதா? அவங்க பேச்சு கேட்டுதான் நடக்கணுமா? எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எங்க சொத்து எங்களுக்கு வேணும். என்னடி வாய் நீளுது? என் புருஷனை பார்த்தே எகுத்து எகுத்து பேசுற? இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். இவ்ளோ நேரம் சும்மா இருந்தேன், இப்ப வாய் மட்டும் இல்ல கையும் வரும் பாருங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைய போட்டாங்க. அவங்க போடுற சண்டை அந்த ஊரு தலைவருக்கு புதுசா விசித்திரமா இருந்துச்சு. எல்லாரும் அவங்கள பார்த்து சிரிச்சாங்க. நிறுத்துங்கப்பா, இப்ப உங்க பிரச்சனை என்ன? சொத்தை பத்தி தானே? ஏன்பா ராம்பாபு, நீ ஒரு முடிவை எடு. இது எங்க அம்மாவோட சொத்து. நாங்க எல்லாருமே ஒத்துமையா இருக்கணும் அப்படிங்கறது தான் அவங்களோட கனவு. அதனாலதான் இந்த சொத்தை பிரிச்சு கொடுக்க எனக்கு பிடிக்கவே இல்ல. ஆனா என்னங்கய்யா பண்றது, சொத்தை பிரிச்சு கொடுத்துருங்க. இப்படி சொல்லி ராம்பாபு கண்ணீர் விட்டான். திவ்யா கூட அவனை சமாதானப்படுத்தினா. உங்க ரெண்டு பேருக்கும் சரிசமமா சொத்தை பிரிச்சு கொடுக்கறேன்டா. இந்த வீடு உனக்கு பாதி, உன்னோட தம்பிக்கு பாதி. வயலுன்னு பார்த்தா இடது பக்கம் இருக்கிறது நீ எடுத்துக்கோ, வலது பக்கம் இருக்கிறது அவன் எடுத்துக்கிட்டோம். இதுதான் இதுக்கப்புறம் உங்க சொத்து. இதுக்காக நீங்க சண்டை போடாதீங்க. ஐயா, என்னோட நிலத்துல கிணறு இல்ல, கிணறு அவனோட நிலத்துல தான் இருக்கு. அதனால தண்ணிய மட்டும் அந்த கிணத்துல இருந்து நானும் எடுத்துக்குவேன். அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. எங்களோட வயலு எங்க இஷ்டம். எங்க வயல்ல இருந்து யாருக்குமே தண்ணி கொடுக்க மாட்டோம். நீ என்னடி எங்களுக்கு கொடுக்கறது? எங்க இடத்துல நாங்களே ஒரு கிணத்தை எடுத்துக்குவோம். வாய மூடிக்கிட்டு நின்னா சரி. இருங்க இருங்க, இங்க ஒரு பெரிய மனுஷன் நான் இருக்கேன்ல, என் பேச்ச கேளுங்க. எல்லாரும் நான் பேசினதுக்கு அப்புறம் பேசுங்க. ஏ ராம்பாபு, உன்னோட வயல்ல உன் மச்சினிச்சி சொல்ற மாதிரி நீயே ஒரு கிணத்தை எடுத்துக்கோ. இதுக்கப்புறம் இந்த சொத்துக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டையே போடக்கூடாது. அப்படி சொல்லி சீனையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சீனையா போனதுக்கு அப்புறம் ராம்பாபு ரூமுக்குள்ள வந்து கவலைப்பட்டாரு. திவ்யா கூட ரொம்ப ஜோரா அழுந்துகிட்டு இருந்தா. கவலைப்படாதடி, இப்போ யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. நம்ம வயலுக்கு போய் அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து விவசாயத்தை செய்யலாம் வா. முதல்லயே புதுசா வேற ஏதாவது வியாபாரம் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறோம் தானே நம்ம. இப்படி ராம்பாபு திவ்யா அவங்களோட நிலத்துல கிணற தோண்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு தங்க கல்லு கிடைச்சது. அத பார்த்து ராம்பாபு திவ்யா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
பாத்தீங்களாங்க, அந்த கடவுளை நம்மள புரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்குதான் நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காரு. ஆ, இந்த தங்க புதையல பத்தி யாருக்கிட்டுமே சொல்றது வேண்டாம், சொன்னா நம்மளுக்கு தான் கஷ்டம். தெரியணுங்க தெரியணும். உங்க தங்கச்சி பொண்டாட்டி திவ்யா அவளோட வெள்ளி கிச்சனை வச்சுக்கிட்டு எவ்வளோ ஆட்டம் போட்டா. இப்ப நான் கூட இந்த தங்கத்தை வச்சுக்கிட்டு என்னோட கிச்சனா தங்க கிச்சனா மாத்த போறேன். இப்படி திவ்யா யோசிச்ச மாதிரி மறுநாள் காலையில ஆகாங்கட்டியோ அவளோட வீட்டை வீட்டு பொருளுங்களை தங்கமா மாத்திட்டா. திவ்யாவோட வீட்டை பார்க்க நிறைய ஜனங்க அங்க வந்தாங்க. ராம்பாபு திவ்யாவை பார்த்து ரவி காவ்யா ஆச்சரியப்பட்டாங்க. சீனையா கூட அங்க வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. ஏன்பா ராம்பாபு, நீ ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணிருக்கிற, பாத்தியா அதிர்ஷ்டலட்சுமி உன் வீட்டுக்கே வந்திருக்கு. ஆமாங்கய்யா, இதெல்லாம் அந்த கடவுளோட அருள். அது மட்டும் இல்லாம என்னோட பொண்டாட்டியோட முயற்சி, இதெல்லாம் அவளுக்கு தான் சேரணும். கிணற நோண்டலான்னு அவ சொல்லலைன்னா இந்த தங்கம் எங்களுக்கு கிடைச்சே இருக்காது. என்னத்தான் இருந்தாலும் எங்களுக்கு நல்லதே நடந்திருக்கு, இது போதும் எங்களுக்கு. சந்தோஷம்பா, நான் இங்கிருந்து கிளம்புறேன். ஐயா, இப்ப எங்க வீட்ல ஒரு மருமக தங்க கிச்சனை வச்சிருக்கா, இன்னொரு மருமக வெள்ளி கிச்சனை வச்சிருக்கா. எங்க அம்மாவுக்கு நாங்க தனித்தனியா இருக்கிறது பிடிக்காது, அதனால நாங்க ஒன்னா சேர்ந்து இருக்க போறோம். ஆஹா, அதுக்கு இப்போ என்னடா பண்ணணும்னு இருக்க? கிணத்துல கடிச்ச தங்கத்தை கொஞ்சம் என் தம்பிக்கு கூட கொடுக்கலான்னு யோசிக்கிறேன். அதுக்கு உன் பொண்டாட்டி ஒத்துக்குமா? ஆமாங்கய்யா, அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு தான் என் புருஷன் நினைக்கிறாரு. என் புருஷன் நினைக்கிறத நான் தப்புன்னு என்னைக்குமே சொல்லவே மாட்டேங்க ஐயா. அப்பா ரவி, இதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. உன் பொண்டாட்டிய கூட கேட்டு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. ஐயா, எங்க வீட்டு விஷயம் நாங்களே பேசிக்கிறோம். ஊர்க்கார முன்னாடி எதுக்கு ஐயா இந்த மாதிரி ரோட்ல நின்னு பேசணும்? சரிங்கப்பா, எல்லாரும் கிளம்புங்க. சீனையா போன உடனே ஊரு ஜனங்களும் போயிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து காவ்யா கண்ணீர் விட்டுக்கிட்டு திவ்யா பக்கத்துல வந்து நின்னா. திவ்யா காவ்யாவோட கண்ணீரை தொடச்சி அவளை அணைச்சுக்கிட்டா. ஒரே வீட்டு மருமகங்க இப்படி ஒன்னா ஒத்துமையா இருக்கிறது பார்த்து ராம்பாபு ரவி சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாரும் கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருந்தாங்க.